உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் அ வலையொளி. நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் அவர்கள் பெரியாரை குறித்து அவதூறு பரப்பினாரு அப்படின்னு பெரியாரிஸ்டுகளும் இன்னும் பெரியாரின் பெயரை சொல்லி பிழைத்து கொண்டிருப்பவர்களும் அவருடைய வீட்டின் முன்னால முற்றுகை போராட்டம் நடத்தினாங்க. அந்த முற்றுகை போராட்டத்தினுடைய பின்னணி என்ன? பெரியாரிஸ்டுகள் பெரியாரை தூக்கி பிடிப்பதற்கான தேவை என்ன? காரணம் என்ன? உண்மையிலேயே ஈவே ராமசாமி அவர்கள் பெண் விடுதலைக்காக போராடினாரா? சமூக நீதியை காத்தாரா? சாதியை ஒழித்தவரா என்பது குறித்து தான் இந்த காணொலியில நாம தெளிவா பார்க்க போறோம். ஜனவரி இருபத்தி ரெண்டாம் நாள் அன்று பெரியாரிஸ்டுகளும் இன்னும் முப்பத்தி ரெண்டு இயக்கங்கள் சேர்ந்து செந்தமிழன் சீமான் அவர்களுடைய வீட்டின் முன்னால முற்றுகை போராட்டம் நடத்துறாங்க. அப்படி சீமான் அவர்களுடைய வீட்டின் முன்னாலே முற்றுகை போராட்டம் நடத்துவதற்கான காரணம் என்ன அப்படின்னு நாம பார்த்தோம்னா, அவர்கள் சொல்றாங்க பெரியாரை அவர் இழிவுபடுத்துறாரு, பெரியார் சொல்லாததையெல்லாம் சொல்லி அவர் அவதூறு பரப்புறாரு அப்படின்னு அவர்கள் தரப்புல இருந்து சொல்றாங்க. ஆனா உண்மையிலேயே செந்தமிழன் சீமான் அவர்கள் ஈவே ராமசாமி என்று சொல்லப்படுகின்ற பெரியாரினுடைய உண்மை முகத்தை எடுத்துரைத்திருக்கிறார் அப்படின்னு தான் நாம சொல்லணும். இப்ப பெரியாரிஸ்டுகளுக்கும் இன்னும் முப்பத்தி ரெண்டு இயக்கங்கள் அவர் வீட்டு முன்னால போராடினாங்களே, அவர்களுக்கும் நாம கேட்க வேண்டிய கேள்வி என்னன்னா, பெரியார் சாதி ஒழிச்சாருன்னு நீங்க சொல்றீங்களே, இப்ப தமிழ்நாட்டுல ஏறத்தாழ பன்னெண்டாயிரத்தி ஐநூத்தி இருபத்தி நான்கு ஊராட்சிகள் இருக்கு. அந்த ஒவ்வொரு ஊராட்சிகளையும் பல கிராமங்கள் இருக்கும். அந்த ஒவ்வொரு கிராமங்கள்லயும் ஒன்றுக்கும் மேற்பட்ட கோயில்கள் இருக்கிறது. அங்க இருக்கிற எல்லா கோயில்களுக்குள்ளேயும் எல்லா சாதியினரும் உள்ளே நுழைய முடிகிறதா? குறிப்பாக ஆதி தமிழர் உள்ளே நுழைய முடிகிறதா என்ற கேள்விக்கு நீங்க பதில் சொல்லுங்க. உள்ளே போக முடியுமா? இப்ப நான் வாழ்கிற பகுதியில தண்டராம்பட்டு வட்டம் ரெட்டியார்பாளையம் கிராமத்தில் இருக்கிற மாரியம்மன் கோவில் என்ற கோயிலுக்குள்ள நாங்க போக முடியாது. இதுதான் பெரியார் சாதி ஒழிச்சாரா? இதுதான் பெரியாரின் சாதி ஒழிப்பா? இதற்கு நீங்க பதில் சொல்லுங்க. சரி, அதெல்லாம் விடுங்க. வேங்கவயல் பிரச்சனைக்கு இந்த அரசு தீர்வு காணிச்சா? கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு ஆண்டுகள் ஆகிவிட்டது. நாம் தமிழர் கட்சியினர் என்ன பண்றாங்க? நாம் தமிழர் கட்சியினர் என்ன உடை உடுத்துறாங்க? நாம் தமிழர் கட்சியினர் என்ன சாப்பிட்றாங்க? அவர்கள் என்ன புகைப்படம் எடுத்தாங்க? அதை எடிட் பண்ணாங்களா இல்ல உண்மையானதா? இதையெல்லாம் அலசி ஆராயிற நீங்க இந்த வேங்கை வயல் பிரச்சனைக்கு மட்டும் ஏன் தீர்வு காணல? இதற்கு பதில் சொல்லுங்க. ஏன் தீர்வு காணல? சமூக நீதினா என்ன? எல்லாருக்கும் எல்லாமும் பெற வேண்டும், அதை சரியாக சமமாக பெற வேண்டும். இதுதான் சமூக நீதி.
அப்படி இந்த தமிழ்நாட்டுல எல்லாருக்கும் எல்லாமும் கிடைச்சிருதா? அப்படி கிடைச்சாலும் அது சரிசமமா கிடைக்குதா என்ற கேள்விதான் நாங்கள் முன்வைக்கிறோம். இதற்கு நீங்க பதில் சொல்லுங்க. இப்படி ஒரு பக்கம் இருக்க, இன்னொரு பக்கம் பெரியார் தான் சமூக வலைதளங்கள்ல நாம பேசுவதற்கு காரணம் அப்படின்னு ஒரு பக்கம். சரி, தமிழ்நாட்டுல பெரியார் வந்தாரு, இந்த மக்களுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்தினாரு, அவரு சுதந்திரத்துக்காக போராடினாரு அப்படின்னு நீங்க சொல்றீங்க. மற்ற மாநிலத்துல எந்த பெரியார் இருந்தாங்க? அங்கெல்லாம் சாதிய கொடுமை இருந்தா அங்க மக்கள் முன்னேறவே இல்லையா? இந்தியாவிலேயே கேரளா தான் கல்வி தரத்திலே முதல் தரத்துல இருக்கு. அதற்கு பின்னாலதான் தமிழ்நாடு. கேரளாவில சாதிய கொடுமைகள் இருக்கா? அங்கெல்லாம் மக்கள் முன்னேறவே இல்லையா? உண்மையிலேயே தமிழ்நாட்டில் ஈவே ராமசாமி என்கிற பெரியார் இல்லை என்றால் தமிழ்நாடு எப்பொழுதோ உயர்ந்திருக்கும், தமிழ்நாட்டில் சாதிகள் எப்பொழுதோ ஒழிந்திருக்கும். இதை யாருமே மறுக்க முடியாது. தமிழர்களுக்கென்று ஒரு ஆற்றல் இருக்கிறது, தமிழர்களுக்கென்று ஒரு திறமை இருக்கிறது, தமிழர்களுக்கென்று ஒரு அறிவு இருக்கிறது, தமிழர்களுக்கென்று உழைப்பு இருக்கிறது. ஆனா இதை எல்லாவற்றையும் இந்த பெரியார் அவர்கள் தமிழ் ஒரு கருங்காலி, தமிழ் ஒரு பித்தலாட்டக்காரன், அவனுக்கு எதுவுமே தெரியாது, அவன் ஒரு முட்டாளு அப்படின்னு சொல்லி சொல்லி சொல்லியே தமிழர்களுடைய மனத்துல தாழ்வு மனப்பான்மை உருவாக்கியவர் இந்த பெரியார் தாங்க. அதை நீங்க தொடர்ச்சியா செய்து கொண்டே வரீங்க. தமிழுக்கு எதிராக செயல்பட்டவர், தமிழர்களுக்கு எதிராக செயல்பட்டவர், ஒட்டுமொத்த தமிழினத்திற்கே பச்சை துரோகத்தை இழைத்தவர் இந்த பெரியார் தான். ஒரு கூற்று இருக்கிறது, ஒரு இனத்தை அழிக்க வேண்டும்னா அந்த இனத்தினுடைய மக்களை அழிக்க தேவையில்ல, அந்த மக்கள் பேசுகிற மொழியை அழிச்சாலே போதும். அந்த வேலையை செய்தவர் தான் இந்த ஈவேரா அவர்கள். அவர்களை நீங்க எப்படி தூக்கி பிடிக்கலாம்? என்ன காரணம் இருக்கு அவரை தூக்கி பிடிப்பதற்கான காரணம் என்ன சொல்லுங்க? காரணம் என்ன? நான் மீண்டும் சொல்றேன், பெரியாரை நாங்கள் எதிர்க்கல. போன காணொலியே நான் சொல்லியிருப்பேன், பெரியார் எங்களுடைய எதிரி அல்ல, பெரியாரை எதிர்ப்பதற்கான சூழ்நிலையை சந்தர்ப்பத்தை உருவாக்குவதை நீங்க தான் அப்படின்னு போன காணொலியை நான் சொல்லியிருப்பேன். அவர் தமிழ்நாட்டில் ஒரு சிறந்த மனிதர் தான். அவர் செய்த தியாகத்தை நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம். ஆனா அவர் செய்யற தப்பை நீங்க உணர மறுக்கிறீங்க. அது தப்புன்னு உங்களுக்கு தெரிஞ்சும் திரும்ப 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 அவர் வீட்டின் முன்னால முற்றுகை போராட்டம் நடத்துவது, அவரை கைது செய்வது, அவரை பற்றி அவதூறு பரப்புவது, அவருடைய மகிழுந்து கண்ணாடியை உடைப்பது, அவர் மீது வழக்குகள் போடுவது, இப்படி எண்ணற்ற கொடுமைகளை நாம் தமிழர் கட்சிக்கு நீங்க இழைக்கிறீங்க. நீங்க தெரிஞ்சுக்கலாம் சீமான் எவ்வளவு வலிமை வாய்ந்தவர் என்பதை. ஒட்டுமொத்த கட்சியும் சேர்ந்து ஒத்த கட்சியை எதிர்க்கிறீங்கன்னா சீமான் எவ்வளவு பெரிய வலிமை வாய்ந்தவர் என்பதை இதுல இருந்து நீங்க தெரிஞ்சுக்கலாம்.
எதற்கெடுத்தாலும் பெரியார் பெரியார் என்று நீங்க சொல்றீங்களே, அந்த பெரியார் என்ற பட்டத்தை கொடுத்தவரே ஒரு தமிழர் தாங்க. பெண் விடுதலைக்காகவும் பட்டியலின மக்களின் முன்னேற்றத்திற்காகவும் தன் வாழ்நாள் முழுவதும் போராடிய அன்னை மீனம்பாள் என்கிற தமிழச்சி தான் ஈவே ராமசாமிக்கு பெரியார் என்ற பட்டத்தை கொடுத்தார். தமிழர்கள் எவ்வளவு மாண்புடையவர்கள் என்பதை இதிலிருந்து நீங்க தெரிஞ்சுக்குங்க. தமிழர்கள் மாண்புடையவர்கள், தமிழர்கள் பண்புடையவர்கள், தமிழர்கள் திறமைசாலிகள், தமிழர்கள் பொறுமைசாலிகள். எத்தனை அவதூறுகள், எத்தனை விமர்சனங்கள், இதையெல்லாம் கடந்து ஒரு தூய தமிழ் தேசிய அரசியலை நாங்கள் நிறுவ நினைக்கிறோம். இதற்கெல்லாம் ஒரு தீர்வு என்ன? தமிழன் ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்ற வேண்டும். முதலமைச்சராக ஒரு தமிழன் இருந்தா இது போல குற்றங்கள் எல்லாம், இது போல கொடுமைகள் எல்லாம் நடக்குமா? உதாரணமாக ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர்களை எடுத்துக்கொள்வோம். அவர் முதலமைச்சராக இருந்தால் செந்தமிழன் சீமான் அவர்களுடைய வீட்டின் முன்னால முற்றுகை போராட்டம் நடத்துவதற்கு அவர் அனுமதிப்பாரா? அவர் கொள்கை வேறு, எங்கள் கொள்கை வேறுதான். ஆனாலும் அவர் அனுமதிப்பாரா? அனுமதிக்க மாட்டார். அதுதான் தமிழனுடைய மாண்பு. அவருடைய உடம்பிலும் ஒரு ரத்தம் ஓடுகிறது, அதுதான் தமிழர் ரத்தம். எத்தனை விமர்சனங்கள், எத்தனை பொய்கள், எத்தனை அவதூறுகள். இப்போது அண்மையில இன்னொரு அவதூறை பரப்பி கொண்டிருக்கிறாங்க. தலைவர் பிரபாகரன் அவர்களை சீமான் அவர்கள் சந்திக்கவே இல்லை, அவர் பத்து நிமிஷம் தான் பேசினாரு, அவர் பேசுகிற அரசியல் தமிழ் தேசிய அரசியல் எல்லாமே பொய் அப்படி இப்படின்னு சொல்லின்னு இருக்காங்க. தலைவர் பிரபாகரன் அவர்களை சீமான் அவர்கள் சந்திச்சாரா, அவர் பேசினாரா, அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனா இப்போது பேசுகிற அரசியல், அவர் பேசுகிற தமிழ் தேசிய அரசியல் இந்த தலைமுறைக்கு தேவைப்படுகிறதா என்பதைத்தான் நாம சிந்திக்கணும். உலகத்துக்கே முன்னோடியாக இருக்கிற தமிழ் முடக்கப்படுகிறது. நீர் நஞ்சாகிவிட்டது, மண் மலடாகிவிட்டது, ஆறு ஏரி குளம் குட்டையெல்லாம் அழிந்து போய்விட்டது, காற்று மக்களின் உயிரை பறிக்கும் விஷமாகிவிட்டது, எங்கும் கொள்ளை, எதிலும் ஊழல், அதிகார வெறியில் அடக்குமுறை ஒடுக்குமுறை, பெண்கள் பரிதவிப்பு, பெண் உரிமை மறுப்பு, மதவெறியும் சாதி வெறியும் மடை திறந்த வெள்ளமாய் பாய்ந்து வருகிறது. மீத்தேன், ஹைட்ரோ கார்பன், நியூட்ரன் ஆய்வு, அரிட்டாப்பட்டியில் டங்ஸ்டன் சுரங்கம், இப்படி எண்ணற்ற திட்டங்களை கொண்டு வந்து தமிழ்நாட்டையும் அழித்து கொண்டிருக்கிறாங்க. தமிழர் நிலத்தையே சுரண்டி கொண்டிருக்கிறாங்க. இதையெல்லாம் நடக்காமல் தடுப்பதற்கு எது அவசியமாகுது? தமிழ் தேசிய அரசியல் தான். தமிழ் தேசிய அரசியல்னா என்ன? பசி, பஞ்சம், லஞ்சம், ஊழல், கொலை, கொள்ளை, சாதி இழிவு, பெண்ணி அடிமைத்தனம், அடக்குமுறை, ஒடுக்குமுறை, மதுமத போதை, இவை ஏதும் இல்லாத ஒரு தூய அரசியலை உருவாக்குவதுதான் தமிழ் தேசிய அரசியல். அந்த அரசியலை நாங்க உருவாக்க நினைக்கிறோம். அண்ணல் அம்பேத்கர் சொல்றாரு, ஒருவன் அடிமையாக இருக்கிறான் என்பதை உணர்த்திவிடு, பிறகு அவனே கிளர்ச்சி செய்து போராடுவான் என்று அம்பேத்கர் சொல்றாரு.
இப்ப எங்கள் பார்வைக்கு சீமான் அவர்கள் தான் அம்பேத்கர். அவர் எங்களுக்கு உணர்த்திட்டாரு, நாங்க அடிமை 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 அடிமையாக இருக்கிறோம் என்பதை அவர் எங்களுக்கு உணர்த்திட்டாரு. இதிலிருந்து எழுச்சி பெறணும், அதற்காகத்தான் நாங்க போராட்ட களத்துல நிக்கிறோம். நேர்மையுமாக உண்மையுமாக போராட்ட களத்தில் நிக்கிறோம். இதற்கெல்லாம் ஒரே தீர்வு ஆட்சி அதிகாரம் மட்டுமே அனைத்து துன்ப பூட்டுகளுக்கும் சாவி அப்படின்னு யார் சொல்றா? அந்த அம்பேத்கர் அவர்கள் சொல்றார். அந்த கோட்பாட்டை ஏந்தி நாங்க களத்துல போராடுறோம். ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் உண்மைக்கு நேர்மைக்கு வாக்களிங்க, நல்ல தலைமைக்கு வாக்களிங்க. வறுமைக்கு எதிராக, சிறுமைக்கு எதிராக, கொடுமைக்கு எதிராக, எல்லா கொடுஞ்செயலுக்கு எதிராக வாக்களிங்க. அப்பொழுதுதான் தமிழ்நாட்டில் ஒரு தூய தமிழ் தேசிய அரசியல் துளிர்விட்டு எழும். அந்த தமிழ் தேசிய அரசியலை உருவாக்குவது உங்கள் கையில் தான் இருக்கிறது. தமிழ்நாடு முழுமையாக தமிழர் நாடாக மாற்றுவது உங்கள் கையில் தான் இருக்கிறது.